அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறருக்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. நீ இன்னும் வளரவே இல்லை அப்படின்னு ஒரு ஹெட்டிங். ஒருவன் தான் செய்யும் தொழிலை தெய்வத்திற்கு அர்ப்பணமாகவே கருதி நல்ல முறையில் வேலை செய்தான். உறவுகளையெல்லாம் மதித்து நன்கு நடத்தினான். தன்னம்பிக்கையுடன் இருந்து வாழ்க்கையில் வெற்றி கண்டான். ஒரு கட்டத்தில் வாழ்க்கை வெறுத்துவிட்டது. இனி வாழ தேவையில்லை என நினைத்து உயிரை மாய்த்து கொள்வோம் என்று காடு நோக்கி போய்விட்டான். கடைசி நிமிஷத்தில் இறைவனை நினைத்து, நான் வாழ்வதற்கு ஏதாயிலும் ஒரு காரணம் சொல்லு அப்படின்னா கடவுள் பேசிட்டார். எப்பா, உலகில் உள்ள அனைத்து உயிர்களையும் நான் தான் படைச்சி காத்து எல்லாம் வரேன். எந்த ஒரு உயிரினத்துக்கும் அளவுக்கு அதிகமான சவாலை கொடுக்கறது கிடையாது. அவங்க அவங்க சுமக்கக்கூடிய அளவு தான் நான் கொடுக்குறேன். உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுறேன். ஒரே சமயத்தில் வறண்ட பூமியில் கை நிறைய புல் விதைகளையும் மூங்கில் விதைகளையும் நட்டேன். ஒன் இயர் கழித்து பார்த்தா புல் நன்கு வளர்ந்திருந்தது, மூங்கில் சுவடே தெரியலை. ரெண்டு வருடம் மூணு வருடம் நாலு வருடம் பார்க்க அந்த புல் தான் ஏகபோகமாக வளருது, மூங்கில் வளர்ச்சி ஒன்றுமே தெரியலை, நட்ட இடமே தெரியல. ஐந்தாவது வருடம் அந்த நட்ட இடத்துல ஓரடி வந்துச்சு மூங்கில். ஆறாவது வருடத்தில் நூறு அடி உயர்ந்துருச்சு. அப்போ இவ்வளவு காலமும் அது என்ன செஞ்சது, எங்கே போச்சு அப்படின்னு யோசிக்கும் பொழுது எந்த சூழ்நிலையும் நம்ம சகித்து வாழக்கூடிய பக்குவத்தை அது பெற்றிருக்கு. தான் எப்படி இருக்கணும், எப்படி வாழணுங்கிற தற்காப்பு இதை கேதர் பண்ணுறதுக்காக அவ்வளவு காலம் எடுத்து மழை மழைன்னு எல்லா மூங்கிலும் வந்துடுச்சு. அதுபோல தான் உன்னையும் நான் படைச்சிருக்கேன். ஓ உன் வாழ்க்கையில் வர்ற சவால்களை நீ ஏற்று வாழுறதா இல்லை சாவுறதாங்கிறத நீ தான் டிசைட் பண்ணிக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிட்டார். நமக்கும் அதே தான். எத்தனையோ காலகட்டத்தில் வெறுத்து நொந்து போயிடுவோம். அப்படிப்பட்ட நேரத்தில் இப்படி சில வாசகங்களை கேட்டு நம்ம நல்ல முறையில் வாழ்ந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். கடவுள் நீ இன்னும் முளைக்கவே இல்லை சொல்லிட்டார். நன்றி நேயர்களே.